இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டிலே நடந்து முடிந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு கட்சியிலும் யார் யார் எங்கெங்கே எப்படியெல்லாம் வேலை செய்தார்கள் என்ற விசாரணையை ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் உள்ளடி வேலைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தலைமையிடம் புகார் தெரிவிக்கும் அந்த வேலைகளிலும் தீவிரமாக இருக்கிறார்கள். இந்த வகையில் நாம் திமுக தரப்பிலே என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி தொடர்ந்து விரிவாகவே பல தொகுதிகளிலே பார்த்து வந்திருக்கிறோம். ஆனால் முக்கியமான எதிர்க்கட்சியான அதிமுக தரப்பிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி விசாரித்த போது அங்கேயும் ஏகப்பட்ட உள்ளடி வேலைகள், ஏகப்பட்ட புகார்கள் என்று அதிமுகவினர் ரொம்ப சூடாகவே இருக்கிறார்கள். சென்னையிலிருந்தே இது பற்றிய முதல் கட்ட புகார்கள் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றிருப்பதாக அதிமுக நிர்வாகிகள் பலர் கூறுகிறார்கள். அதிலும் முக்கியமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் தென்சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனின் தந்தையாருமான திரு Jayakumar அவர் ஒரு முக்கியமான ஒரு பெரிய புகாரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியிடம் அளித்திருப்பதாகவும் தென்சென்னை அதிமுகவிலே ரொம்ப பரபரப்பாக ஒரு பேச்சாக இருக்கிறது. என்ன புகார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் அன்று காலையிலே வேட்பாளர் ஜெயவர்தன் ஒவ்வொரு பூத்தாக சென்று ஒவ்வொரு பகுதியாக, அதாவது கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருகின்றன. விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், வேளச்சேரி, மயிலாப்பூர், சோழிங்கநல்லூர் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளும் தென் சென்னை மக்களவை தொகுதிக்குள் வருகின்றன. இவற்றில் அன்னைக்கு காலையில ஒவ்வொரு தொகுதியா போய் ஒரு ரவுண்ட் போறாரு ஜெயவர்தன். 11 மணிக்கு மேல அவர் போன பல வாக்குச்சாவடிகளில் அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட்டுகளே இல்லை என்கிற தகவல் அவருக்கு கிடைச்சி அதிர்ந்து விட்டார். அதாவது பூத் ஏஜென்ட்டுகள் என்பவர் யார்? காலையில 7 மணிக்கு முன்பே வாக்குச்சாவடியிலே என்னென்ன எல்லாம் தயாராக இருக்கிறதா என்று உறுதி செய்து கொண்டு, அதுக்கு பிறகு வாக்குப்பதிவு நடக்கும்போது ஒவ்வொரு கட்டத்திலும் நம்மளுடைய வாக்கெல்லாம் வந்துருச்சா, இந்த பகுதியில் இருக்கிற நம்ம பாகத்தில் இருக்கிறவங்களாம் வந்துட்டாங்களா, இதெல்லாம் அதிமுக ஓட்டாச்சே, ஐயா இன்னும் வரல அப்படின்னு ஒருவேளை வராமல் இருந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட வட்டச் செயலாளருக்கு தெரிவித்து, அண்ணா அந்த ஏரியாவிலேருந்து நம்ம ஆட்களே வரல என்னன்னு பாருங்க என்று சொல்வது, அதற்கும் பதில் என்றால் உடனடியாக வேட்பாளருக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துவது, இப்படி தங்களுடைய கட்சி வாக்குகளை முதல் கட்டமாக முழுமையாக கொண்டு தங்கள் கட்சிக்கு சேர்ப்பது, இன்னொன்னு வேற யாரும் முறைகேடு செய்யாமல் பார்த்துக் கொள்வது, இந்த 2 அடிப்படை பணிகள் தான் பூத் ஏஜென்ட்டுகளுடைய பணி. அந்த வகையில் அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட்டுகள் அன்று ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 11 மணிக்கு மேல பெரும்பாலான தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரும்பாலான பூத்துகளில் அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட்டுகள் இல்லை என்பதுதான் jayavardhan ஆங்காங்கே செல்லும் போது அவருக்கு கிடைத்த தகவல். இன்னொரு விஷயம் என்னன்னா, jayavardhan போகும்போது அங்க இருக்காங்க. அவர் அந்த பூத்தை பார்வையிட்டுட்டு அவர் அடுத்த பூத்துக்கு போகும்போது இவங்க இல்லை, அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட்டுகள் அங்கே பணியில் இல்லை என்பதுதான் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற வாக்குப்பதிவு தினத்தன்று கிடைத்த ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக ஜெயக்குமாருக்கும் அவரது மகனான வேட்பாளர் ஜெயவர்தனுக்கும் இருந்திருக்கிறது. இது பற்றி அவர்கள் விசாரித்திருக்கிறார்கள், கட்சிக்குள்ளே விசாரிச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தென்சென்னை மக்களவைக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 4 மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். அதாவது டி நகர் சத்யா, விருகை ரவி, சோழிங்கநல்லூர் மிகப்பெரிய சட்டமன்ற தொகுதி, அங்கே கந்தன், வேளச்சேரி அசோக், இந்த 4 மாவட்ட செயலாளர்களும் அவர்களும் தான் இதற்கு பொறுப்பு. ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் கரெக்டாக இருக்காங்களா, பூத் ஏஜென்ட் பணியை செய்கிறார்களா, அதிமுகவுடைய வாக்கை அதிமுகவுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்களா என்பது பற்றியெல்லாம் அவர்களும் ஆங்காங்கே தேர்தல் தினத்தன்று சுற்றுப்பயணம் செய்து அலைந்து கண்டுபிடித்து அந்த பணியை செவ்வனே செய்வதற்கு அவர்களும் ஒரு முக்கியமான ஒரு கருவியாக அங்கு இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஜெயக்குமாரும் ஜெயவர்தனும் தங்களுக்கு நெருக்கமான அதிமுக நிர்வாகிகளிடம் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், சொல்லி வச்ச மாதிரி பெரும்பாலான பூத்துகளில் அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட்டுகள் எங்கே போனார்கள், இது என்னாச்சு, ஒருவேளை திமுகவோடு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து விட்டார்களா? ஏனென்றால் தென் சென்னையிலே பாஜக சார்பில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்கள் நிற்கிறார், திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியன் இருக்கிறார். இந்த நிலையில் தமிழிசை ஓரளவு ஓட்டுகளை வாங்குவார். ஏனென்றால் தென் சென்னையிலே பாஜகவுக்கு ஏற்கனவே ஒரு நிலையான ஒரு வழக்கமான ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது. அந்த நிலையில் அதிமுக ஓட்டுகள் முழுமையாக அதிமுகவுக்கே சென்றுவிட்டால் அது திமுகவுக்கு ஒரு சறுக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்று திமுக மாவட்ட செயலாளர்கள் முடிவு செய்து அதிமுக நிர்வாகிகளை சரி கட்டி விட்டார்களா என்ற ஒரு சந்தேகம்தான் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனுக்கும் அவருடைய தந்தையார் ஜெயக்குமாருக்கும் இருக்கிறது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் கட்டமாக இந்த புகாரை எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்துவிட்ட Jayakumar இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னா, எந்தெந்த பூத்துகளில் பூத் ஏஜென்ட்டுகள் இல்லை என்ற பட்டியலை இந்தந்த பூத் ஏஜென்ட்டுகள் தேர்தல் தினத்தன்று தங்கள் வேலையை ஒழுங்காக செய்யவில்லை, அதிமுகவுக்கு உரிய வகையிலே செய்யவில்லை என்று ஒரு நீண்ட பூத் ஏஜென்ட் பட்டியலை Jayakumar தயாரித்திருக்கிறார் என்றும், இதை அவர் edappadi palanisamy இப்போது சேலத்தில் இருக்கிறார், சென்னை வந்ததும் அவரை சந்தித்து இந்த பூத் ஏஜென்ட்டுகள் பட்டியலை கொடுத்து இவர்கள் ஏன் பூத்துகளுக்கு வரவில்லை, அதாவது முழு நேரமும் தேர்தல் முடியும் வரை, ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை பூத் ஏஜென்ட்டுகள் இருக்க வேண்டும், ஆனால் இடையிலே இவர்கள் எங்கே போனார்கள், இதற்கு காரணம் யார், இது பற்றி நீங்கள் விசாரணை நடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் Jayakumar கோரிக்கை வைக்க இருக்கிறார் என்கிறார்கள் தென் சென்னை அதிமுக நிர்வாகிகள். இது வந்து சென்னையில மட்டும்தான் இப்படியா, இல்லை தமிழ்நாடு முழுதிலும் அதிமுகவினர் ஆங்காங்கே சில லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கு உள்ளாகிவிட்டார்களா என்ற ஒரு கேள்வியும் இந்த அடிப்படையிலே எழுந்திருக்கிறது. ஏற்கனவே edappadi palanisamy சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த மக்களவை தொகுதிகளுக்கு உட்பட்ட வேட்பாளர்கள், நிர்வாகிகள் இவர்களுக்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அந்த கூட்டத்தில் கூட இது பற்றி ஜெயக்குமாரோ ஜெயவர்தனோ இது பற்றி வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தனிப்பட்ட முறையில் சந்தித்து இந்த புகார்களை வைத்திருக்கிறார்கள். மீண்டும் அந்த அதிமுக பூத் ஏஜென்ட்களில் யார் யார் அன்று தங்களது பணியை சரிவர செய்யவில்லை என்ற ஒரு நீண்ட பட்டியலை Jayakumar தயாரித்து விட்டார் என்றும் எடப்பாடியிடம் சில நாட்களில் அதை ஒப்படைக்கிறார் என்றும் சொல்கிறார்கள் அதிமுகவின் நிர்வாகிகள். இது வந்து அதிமுக சைடில் இதுதான் அப்டேட்டு. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாடாளுமன்ற தேர்தல் அந்த பிரச்சார காலகட்டத்தில் ஏப்ரல் 6ஆம் தேதி இங்கே சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லைக்கு சென்ற ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் பிடிபட்டது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது தொடர்பாக நெல்லை பாஜக வேட்பாளர் Nainar nagendran அவரை சுற்றி ஒரு சர்ச்சை எழுந்தது. அவர் அந்த பணத்தை எடுத்து சென்றவர்கள் எனக்கு தெரிந்தவர்கள்தான், ஆனால் அந்த பணம் என்னுடையதல்ல என்று சொல்லியிருக்கிறார். தாம்பரம் போலீசார் இதில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். Nainar nagendran நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தாம்பரம் போலீசார் அவருக்கு சம்மனும் அனுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று இந்த வழக்கை CBCID போலீசார் விசாரிப்பார்கள் என்று டிஜிபி உத்தரவிட்டிருக்கிறார். ஏன் இந்த மாற்றம்? சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டதற்கான காரணம் என்ன என்றால், நாம் ஏற்கனவே இது குறித்து பேசியிருந்தோம். அதாவது Nainar nagendran இந்த விவகாரத்தில் தன் மீது வேறு எதுவும் சட்ட ரீதியான நெருக்கடி வந்துவிடக்கூடாது என்பதற்காக தீவிரமான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அரசியல் ரீதியாகவும் சில திமுகவினரை அவர் அணுகியிருக்கிறார். அதே போல இதை அதிகாரிகள் ரீதியிலும் இந்த விஷயத்தை அவர் அணுகியிருக்கிறார். ஓய்வு பெற்ற ஒரு போலீஸ் அதிகாரி, ரொம்ப செல்வாக்கு மிகுந்த ஒரு போலீஸ் அதிகாரி மூலமாக இந்த வழக்கை இப்போது விசாரித்து வருகிற தாம்பரம் காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த ஓய்வு பெற்ற காவல்துறை உயரதிகாரி மூலமாக Nainar nagendran கொஞ்சம் ப்ரெஷர், மென்மையான ப்ரெஷர் கொடுத்ததாகவும், இதை கொஞ்சமாக தள்ளி போடுங்க, இல்லை கொஞ்சம் இந்த விசாரணையை கொஞ்சம் தாமதப்படுத்துங்க என்று கேட்டுக்கொண்டதாகவும், அதாவது இந்த வழக்கு எப்படி நகர்கிறது, இந்த வழக்கிலே இருக்கிற அதிகாரிகளுடைய நகர்வுகள் என்ன, அவர்களுடைய நடவடிக்கைகள் என்ன, அவர்கள் BJP யோட ஏதாவது பேசுறாங்களா என்பதையெல்லாம் உளவுத்துறை கவனித்துக் கொண்டிருக்கிற நிலையிலே இந்த மாதிரியான ஒரு அப்ரோச் பற்றிய அந்த இன்ஃபர்மேஷன் உளவுத்துறை மூலமாக முதல்வருக்கு தெரியப்படுத்தப்பட்டு உடனடியாக இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த வழக்கின் டெய்லி ரிப்போர்ட், ஒவ்வொரு நாளும் இதோட டெவலப்மெண்ட் என்ன என்று முதலமைச்சர் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் Nainar nagendran தரப்பில் இப்படி ஒரு முயற்சி நடப்பதை அறிந்து உடனடியாக இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். இதிலே பாரதிய ஜனதா கட்சியிலும் Nainar nagendran இப்படி சட்ட ரீதியான நெருக்கடிக்கு உள்ளாவதை அவருடைய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியிலேயே சிலர் ரசிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த பணத்தை எங்கிருந்து பிரித்து கொடுத்தார்களோ அந்த கட்டிடத்துக்கு சொந்தக்காரரான கோவர்தனுக்கும் போலீஸ் சம்மன் அனுப்பியது. அவரிடமும் சில தகவல்களை கேட்டு பெற்றது. இந்த அடிப்படையில் இந்த விசாரணை வேகமாக நடக்கிறது. இன்னும் வேகமாக நடக்க வேண்டும் என்றால் இதை சிபிசிஐடியிடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் போலீஸ் தரப்பிலே நமக்கு கிடைக்கிற தகவலாக இருக்கிறது. போலீஸ் தரப்பில் இன்னொரு விஷயம் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, Nainar nagendran இப்படிப்பட்ட அப்ரோச் பண்ணாமல் இருந்தால் கூட அதை தாம்பரம் போலீசாரை விசாரித்திருப்பார்கள். ஆனால் இவருடைய அப்ரோச்சை, அந்த வழக்கை எப்படியாவது தன்னுடைய செல்வாக்கை செலுத்தலாமா என்று இவருடைய முயற்சியின் காரணமாகத்தான் அது சிபிசிஐடிக்கே மாற்றப்பட்டது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.